நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப tasty யான முட்டை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ருசியாகவும் இருக்கும், செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. இது நீங்கள் சப்பாத்தி கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம், பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூடவும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். ஓகே, இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian Recipes Tamil subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், அப்போ தான் தாளிதம் கரிஞ்சு போகாமல் இருக்கும். கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டை தோல் உரிச்சிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இடிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம், 1-2 இடிச்சிட்டும் சேர்த்துக்கலாம். பூண்டு லேசாக வறுபட்டதுக்கப்புறமா 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நீள்வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. பச்சை மிளகாவை முட்டைக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம முட்டை ஆம்லேட்லாம் கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். அதுக்காக இப்போவே சேர்த்துட்டு வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போது அவிச்ச முட்டை உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 6 முட்டையை வேக வச்சு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இது உள்ளே இருக்க மஞ்சக்கரு எடுத்து தனியாக வச்சுட்டு இந்த வெள்ளைக்கரு இருக்குல்ல, அதை நீள்வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் முழு முட்டைகளை அந்த மாதிரி சேர்த்தும் பண்ணலாம், இல்லை வெள்ளைக்கருவை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்தும் பண்ணலாம். நான் வந்து வெள்ளைக்கருவு மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மஞ்சக்கரு வந்து அப்படி தான் சேர்க்க போகிறேன். இப்போ 6 முட்டையுமே அந்த வெள்ளைக்கருவை கட் பண்ணிவிட்டு மஞ்சக்கருவை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வெங்காயம் முழுமையாக வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும் நம்மளுக்கு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது போல் நல்லா வதக்கிடுங்க. தொக்கெல்லாம் செய்யும்போது இரும்பு சட்டியில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு வேலையும் ஈஸியாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீட்டிலேயே அரைச்ச மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் தான் சேர்த்துருக்கேன். எப்படி வீட்டிலேயே இந்த பொடியெல்லாம் அரைக்கிறதுன்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அது செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி போடுற பொடி விட நம்ம வீட்டிலேயே அரைச்சி பண்ணும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அடுத்து இது கூடவே கடைசியாக 1 டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. 1-2 நிமிஷம் வேக வச்சா போதும்.
மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது தொக்கு மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். அதனால் ரொம்ப நிறையா தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள், தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க முட்டை இருக்குல்ல, அதோட வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் கரு கடைசியாக தான் சேர்க்கணும், ஏன்னா அது உடஞ்சி போயிடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆரம்பத்தில் வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிரட்டி விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு முழுமையாக வெந்து வந்திருக்கு. ஃபைனலாக இது கூட ஒரு கொத்து கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணி சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம்ல மஞ்சக்கரு, அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு லேசாக கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். இது சூடாக சாப்பிடும்போது இன்னுமே ருசியாக இருக்கும். இந்த முட்டை தொக்கு ரெசிபி வந்து சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். சப்பாத்தி, பரோட்டா இதுகளுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் ரைஸ் கூட வச்சு சாப்பிட போகிறீங்கன்னா சாம்பார் சாதம், அந்த மாதிரி லெமன் சாதம், அது போல் வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். புளி குழம்புக்கெலாம் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த முட்டை தொக்கு ரெசிபி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஒரு டைம் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா வீட்டில் இருக்கவங்க அடிக்கடி உங்களை செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ tasty யாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க மெத்தடில் ஆஸ் it is அப்படியே செஞ்சுட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. ஓகே, இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.